ரோல் ப்ளே பண்ணுறதுனா பிடிச்சிருக்கிறது வேற, இன்னைக்கு நீ இதை கொடுத்தாதான் நான் இதை உனக்கு கொடுப்பேன்றது வேற. அது அது கேட்குறப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. நம்ம டேலண்ட்டுக்கு கொடுக்காத ஒரு விஷயம் நம்ம உடம்புக்கு கிடைக்குது. அப்போ உடம்புக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் ஒரு மனுஷனோட டேலண்ட்டுக்கு இல்லை. ஃபர்ஸ்ட் கோவம் வந்துச்சு, திட்டின பிடிச்சி கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டினேன் அவங்கள.
ம்.
எதுக்கு இப்படிலாம் வந்து கேட்குறீங்க? பேட் வேர்ட் பேச தான் திட்டினேன். உங்கள் மம்மியோ இல்லை உங்கள் சிஸ்டரோ இல்லை உங்கள் பிரதரோ யாருக்கிட்டனா அப்படி கேட்பீங்களா? அப்படி கேட்டு அவங்க அப்படி இதே உங்கள் தங்கச்சி போய் ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்கு நிற்கிறப்போ அந்த கேர்ள் அதை ஃபேஸ் பண்ணிருந்தா உங்கள் மனநிலை எப்படி இருக்கும்?
ம்.
நீங்கள் வந்து இன்னொரு பொண்ணுக்கிட்ட கேட்குறீங்க, உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணுக்கு இந்த விஷயம் நடந்துச்சுன்னா நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? அவங்க சொன்ன விஷயம், என் வீட்டில் பொண்ணுங்களாம் நடிக்க வரலையே, என் வீட்டில் பொண்ணுங்களாம் மாடலிங், அவங்க சொன்ன இதான் விஷயமே.
ஓகே.
ஒரே ஒருத்தர் சொல்லுவேன், மனுஷனுக்கும் மிருகத்துக்கும் வித்தியாசம் இல்லை, அவ்வளோதான் சொல்லுவேன். ஏன்னா மிருகத்துக்கு தான் தெரியாது அக்கா யாரு, தங்கச்சி யாரு, அம்மா யாரு, கூட பிறந்தவங்க யாரு, அடுத்தவங்க யாருன்றது. எல்லாரையும் ஒரே மாதிரி நினைக்கும். ஸோ மனுஷனும் அந்த மாதிரி மாறிட்டான் அப்படின்ற ஒரு கண் பார்வை தான்.